கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற காரியம், நான் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். யாரை உயர்த்துவாரு, எப்பொழுது அவர் உயர்த்துவார் என்று சொல்லி பார்ப்போமானால், ஏற்ற காலத்துல வரைக்கும் அவர் நம்மளை உயர்த்துற வரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள்ள நம்ம அடங்கியிருக்கிறவர்களா இருக்கணும். நம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய கிருபையாக இருக்கிறது. நம்மளை தாயின் வயிற்று நிலை உருவாகிறதற்கு முன்னாடி அவர் அழைத்தவர், பெயர் சொல்லி அழைத்தவர், தெரிந்து கொண்டவர், வேறு பிரித்தவர், இன்னைக்கு வரைக்கும் நம்மளை உயிரோடு கூட வைத்திருக்கிற தேவனா இருக்கிறார். அப்படி நமக்கு இவ்வளோ கிருபைகளையும் இரக்கங்களையும் பாராட்டின தேவனுக்கு நம்மளை உயர்த்துவது லேசான காரியம். நம்மளை அவரை உயர்த்தணும் அப்படின்னா நம்ம ஒரே ஒரு காரியம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருடைய சித்தம் நிறைவேறுகிற வரைக்கும், அவர் நம்மளை உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள்ள நம்ம அடங்கியிருக்கிறவர்களாக இருக்கணும். ஏற்ற வேலை ஒன்று இருக்கிறது, குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நம்ம காத்திருக்கும் பொழுது அது தாமதித்தாலும் அது நிச்சயமாய் வரும், நடக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி ஏற்ற வேலையில நமக்கென்று வைத்திருக்கிற அந்த குறித்த காலத்தின் தரிசனங்களுக்காய், தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அந்த நோக்கங்களுக்காய், தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அந்த திட்டங்களுக்காய் நம்மளை உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கியிருக்கிறவர்களாய் இருக்கணும். என் அன்பு சகோதரனை சகோதரிய, வேதத்திலே பார்க்கிறோம், யோசேப்பினுடைய வாழ்க்கையில யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் நிமித்தமாய் அவன் தள்ளப்பட்டான், குழியில அவன் தள்ளப்பட்டான், விற்று போகப்பட்டான், அவன் அடிமைத்தனத்துல இருந்தான், அவனோட அவன் செய்யாத பாவமான பழிக்கு அவன் சிறைச்சாலையில இருந்தான். அவமானப்பட்டு யாருமே இல்லாத சூழ்நிலை, எல்லாரும் இருந்தோம் எங்கேயோ தூரமா இருக்கிற சூழ்நிலை, ஒரு தனித்திருக்கிற சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலை, இறுக்கமான சூழ்நிலை, இவ்வளவு காரியம் இருந்தாலும் யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அந்த யோசேப்பு இவ்வளோ சூழ்நிலைகளின் மத்தியிலும் அவன் கர்த்தரோடு கூட இருந்தான். அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கியிருந்தான். அவனை குழியில தள்ளுன சகோதரர்கள் அவனை பழி வாங்கணும்னு நினைக்கல, அவங்களுக்கு விரோதமா அவன் அவங்க செஞ்ச மாதிரி இவன் செய்யணும்னு நினைக்கல. அவன் செய்யாத பாவ பழிக்கு இவன் தன்னுடைய பாவத்தில் அவன் அவன் யாருமே இல்லாத சூழ்நிலையும் கூட பாவம் அவனை நெருங்குற நேரத்திலும் கூட அவன் பாவம் செய்யவில்லை. தன்னுடைய அவமானங்களின் மத்தியிலும் கூட எல்லா சூழ்நிலைகளிலும் கூட அவன் தேவனுடைய அந்த பலத்த கைக்குள்ள அவன் அடங்கி இருந்தான். அவன் அடங்கியிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்க மேலே என் மேலேயோ கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார், பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். யோசேப்பு இப்படியாப்பட்ட சூழ்நிலைகளும் தேவனுடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருந்ததுனால கர்த்தர் அவனுக்கென்று காண்பித்த அதே தரிசனத்தை ஏற்ற வேளை வரும் பொழுது அவர் அதை நிறைவேற்ற வல்லவராக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உங்களை உயர்த்துவேன், நான் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். யோசேப்பு அப்படி கர்த்தருக்குள்ள தேவனுக்குள்ள அவன் அடங்கி இருந்ததுனால, காத்திருந்ததுனால, பொறுமையா இருந்ததுனால எல்லா சூழ்நிலைகளையும் அவன் சகித்து கொண்டு கர்த்தரோடு கூட இருந்ததுனால, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்ததுனால இப்படியாப்பட்ட எல்லா காரியங்களிலும் ஏற்ற வேளை வரும் பொழுது கர்த்தர் யோசேப்பை அதிபதியாய் மாற்றினார், அவனை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எந்த சகோதரர்கள் தள்ளினாங்களோ, எந்த சகோதரர்கள் வேணான்னு சொல்லி விற்று போட்டாங்களோ, அவர்களுக்கே போஷிக்கும்படியாக, அவர்களை தேற்றும்படியாக கர்த்தர் யோசேப்பினுடைய கையை திடப்படுத்தின ஆசீர்வதித்தார். அந்த தரிசனத்தை நிறைவேற்றினார். அவன் அதற்காய் காத்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் கண்ட தரிசனம், அவன் கண்ட அந்த சொப்பனத்தை எல்லாரும் வந்து அவனுடைய நம்பாதபடிக்கு அவனை கேலி கிண்டலுமா பண்ணாங்க, சொப்பனக்காரன் என்று சொல்லி சொன்னாங்க. ஆனால் சொப்பனத்தை கொடுத்தவரும் தரிசனத்தை கொடுத்தவரும் ஏற்ற வேளை வரும் பொழுது அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அந்த ஏற்ற வேளை, அந்த சொப்பனம் நிறைவேறுகிற ஏற்ற வேளை வரைக்கும் அவன் காத்திருந்தான். நீங்க காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஆமென்.